இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் மனிதா விமானம் அப்படின்றது நிறைய பேர்கிட்ட கிடையவே கிடையாது நிறைய பேர் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாங்க அப்போ ஒரு சில பேர் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தம் பாக்கெட்ல இருந்து கொஞ்சம் காசையோ இல்லாட்டி அவங்களுக்கு சாப்பாடோ வாங்கி கொடுக்கறது நூத்துல பத்து பர்சன்ட் தான் மீதி தொண்ணூறு பர்சன்ட் பேரு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அவன் எவ்வளோ பண்றான் ஏதோ பண்றான் நமக்கு தேவையில்லாது அவனுக்கே நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியை பாக்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒதுங்கிதான் போறாங்களே வெஞ்சி பிறருக்கு உதவி செய்யணும்ன்ற எண்ணம் நிறைய பேருக்கு வர்றதே கிடையாது அவ்வளவு ஏன் வீட்டுக்கு லோன் கொடுக்க மரியாதை அதுவே கேஸ் சிலிண்டர் கிடையாது இப்படி இந்த மனிதர்களுக்கு மனிதரே வந்து மனிதனே தாழ்வு மனப்பான்மையை வச்சிருக்காங்க சென்னை கொருக்குப்பேட்டையை சேர்ந்தவர் பெயர் தான் சுந்தரம் அவருக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆகுது இந்த நாற்பத்தி ஐந்து வயதுலயும் சிலிண்டர் டெலிவரி பண்ற வேலையில அவர் தீவிரமா ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு சிலிண்டர் டெலிவரி பண்றதுக்கு மாடி வீட்டுக்கு போறாரு மேல் மாடியில் உள்ள ஒரு வீட்டுக்கு காலிங் பில்ல வந்து அம்மா சிலிண்டர் டெலிவரி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்பதான் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சிலிண்டரை உள்ள தூக்கிட்டு போயிட்டு அங்க உள்ள வைக்கும் போது அவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டிருக்குது ஏன்னா காலையில இருந்து சாப்பிடவே இல்லை தன்னுடைய வயிற்று பசியும் போக்காம அவர் வேலை செஞ்சிட்டு இருக்கிறதால ரொம்பவும் கிருகிருன்னு வர்றதால மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது கொஞ்சம் தண்ணி இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அதுக்கு அந்த பெண்மணி நீ யாரோ எவனோ உயர்ந்த ஜாதியோ தாழ்ந்த ஜாதியோ ஏழையோ பணக்காரனோ நீ எல்லாம் எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து தண்ணி கேட்டுட்டு இருக்க நீ உனக்கு என்ன நோய் இருக்குது என்னன்னு எனக்கு சொல்லிட்டு தெரியாது நீ வந்து என்கிட்ட தண்ணியை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டி அவமானப்படுத்தி அந்த முதியவரை வந்து வெளியில தள்ளி விட்டுறாங்க போயா அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டருக்கு வந்தியா போட்டியா காசை வாங்கிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆளான அவர் எல்லாருமே இந்த மாதிரி தான் நட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழ் வீட்டில் உள்ள ஒருத்தங்கள்ட்ட வந்து டெலிவரி பண்றதுக்காக வராங்க ஆனா நடந்த விஷயத்த மேல் வீட்டில் நடந்த விஷயத்த வந்து அவர் சொல்லவே இல்லை ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் லக்ஷ்மி அப்படின்ற பெண்ணு வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க சிலிண்டர் இங்கே ஒரு ஓரமா வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரொம்ப களைப்பா இருக்கிற மாதிரி இருக்கு ஏதாவது தண்ணி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க அதுக்கு தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு கண்ணீர் விட்டு கழுதறி அழுவுறாரு ஐயா என்னாச்சு ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லக்ஷ்மி கேட்கவும் அதுக்கு சுந்தரம் சொல்றாரு மேல் வீட்டில் சிலிண்டர் டெலிவரி பண்ண போனேன் எனக்கு காலில் இருந்து சாப்பிடவே இல்லை ரொம்ப பசியாக இருக்குது அதனால மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அதுக்கு என்னை பற்றி ரொம்பவும் கீழ்த்தரமாக பேசி வெளியில் அமுச்சு விட்டாங்க ஏமா ஏழைங்கள்லாம் ஒருத்தர் வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாதா மற்றவங்க வீட்டில் ஏன் பணக்காரங்க பணக்காரங்க வீட்டில் மட்டும்தான் குடிக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொல்லி அழுகுறாரு அதுக்கு ஐயா அப்படியா அவங்களாம் வந்து அந்த மாதிரியான த தாழ்வு மனப்பான்மை வந்து கொண்டுகிட்டு இருக்கிறதால தான் அந்த நாடு வந்து உருப்படவே மாட்டேங்குது அதனால் இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து வந்து நீங்க வய உள்ள நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அந்த பெரியவரை அழைச்சிட்டு போயிட்டு முதல்ல உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வயிறார அவரோட பசிய போக்கி அவருக்கு சாப்பாடு போட்டு அங்க இருந்து அமுச்சு விடுறாங்க இந்த செய்தியை தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல ரெண்டு நாள் கழிச்சு பதிவிடுறாங்க இந்த மாதிரி மாடி வீட்டில் இருந்த பெண்ணு இந்த மாதிரி வந்து செஞ்சாங்க அந்த முதியவர் பாவம் அழுதுகிட்டே இந்த செய்தியை வந்து என்கிட்ட சொன்னாரு எனக்கு ரொம்பவே வந்து மன ஆயிடுச்சு மனிதனுக்கு மனிதனே வந்து பாகுபாடு பார்க்க கூடாது ஏழை பணக்காரன் அப்படின்ற எந்த ஒரு வித்தியாசமும் வந்து மனிதனுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் நிறைய நல்ல செயல்களை வந்து செஞ்சு அதை சமூக வலைதளங்கள வந்து பதிவிடுறாங்கன்னா எதுக்காக வந்து பதிவிடுறாங்க அதை பார்த்துட்டாவது ஒரு சில பேர் திருந்தி சமூக வந்து சம மனப்பான்மையை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சமூக வலைதளங்களில் வந்து அந்த மாதிரியான வீடியோக்களை வந்து பதிவிடுறாங்க ஆனால் அதையும் பார்த்துட்டு ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசத்தை நிறைய பேர் வந்து கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க அவங்கள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நான் சொல்ல போகிறது ஒரே ஒரு பதிவு தான் என்றைக்குமே மனித குலம் மனித குலம் தான் அதில் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்றது எதுவுமே கிடையாது ஏழை பணக்காரன் சொல்லிட்டு எதுவுமே கிடையாது அதனால் பிறரை வந்து மதிக்கணும் இன்னைக்கு ஏழையாக இருக்கிறவங்க நாளைக்கு பணக்காரனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்றைக்குமே பணம் உங்ககிட்டயே இருக்காது அப்படின்றது வந்துட்டு நான் வந்து இந்த கருத்தை முன்மொழியாக வைக்கிறேன் பணம் என்றைக்குமே யாருக்கிட்டையுமே நிரந்தரம் கிடையாது அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கண்ணீர் உருக வந்து அந்த பதிவை சொல்லியிருக்காங்க அந்த பதிவை தற்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இந்த பதிவை பற்றின கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்